Village Tips சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனல் சொந்தங்களுக்காகவே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக சீக்கிரமாக வேலை செய்யக்கூடிய ஒரு ஆண்களுக்கான வீட்டிலேயே செய்யக்கூடிய ஒரு மருத்துவம் தான். இதை மட்டும் நீங்கள் நைட் டைமில் சாப்பிடுங்க. சும்மா கொஞ்சமாக இந்த அளவுக்கு எடுத்து சாப்பிட்டுடுங்க. உங்களுடைய விரைப்பு சாப்பிட்ட ஐந்து நிமிடத்திலேயே இதனுடைய ரிசல்ட்டை நீங்கள் உணர்வீங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. ரொம்ப எளிமையாக செஞ்சிடலாம். இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை போட்டுட்டு நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, அதுவே எனக்கு போதும். இதுக்காக முதல்ல ஒரு கடாயில் கொஞ்சமாக தேவைக்கேற்ப நெய் சேர்த்திக்காங்க. தோல் சீவி இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்குறோம். இதையும் இந்த நெய்யில் சேர்த்திக்கலாம். பத்து பல் பூண்டை தோலோடு எடுத்துருக்குறோம். இதையும் சேர்த்து மிதமான தீ வச்சு லேசாக வறுத்து மட்டும் எடுத்துக்காங்க. இதை லேசாக பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்து எடுத்து இதை அப்படியே நீங்கள் சாப்பிட்றதுனால இந்த நெய்யுடைய மருத்துவத்தன்மையும் இந்த பூண்டு இஞ்சி இந்த அத்தனையும் சேரும் பொழுது உங்களுடைய நாடி நரம்புகள் அத்தனைக்குமே அதிக வலிமையை தரும். உங்களுடைய ஆண்குறிக்கும் அதிகமான வலிமையை ரொம்ப சீக்கிரமாக தரக்கூடியது. இது நம்மளுடைய ஆண்மையை தாண்டி நம்மளுடைய ஆயுள் காலத்தையே அதிகரிக்குங்க. இதை சாப்பிட்டு வாங்க, உங்களுடைய ஆயுள் காலமே அதிகரிக்கும். உடல்ல இருக்கக்கூடிய தேவையில்லாத கெட்ட கொழுப்புகள் எல்லாம் கரைஞ்சிடும். உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளுமே வெளியேறிடும். இந்த மாதிரி நம்முடைய உடலை காயகற்பமாக மாற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வீட்டு வைத்தியம் தான் இது. உங்களுடைய ஆண்குறியின் விரைப்புத்தன்மை, அந்த விரைப்புத்தன்மையும் இரவு முழுவதுமே ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த இஞ்சி பூண்டு இரண்டும் நம்ம நெய்யில் வதக்கி டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றதுனால உங்களுடைய கண் பார்வை மேம்படும், நினைவு ஆற்றல் அதிகரிக்கும். இந்த மாதிரி ஒட்டுமொத்த உடலையுமே பயங்கரமான துடிப்போடும் நல்ல வலிமையோடும் வச்சிருக்கும். இது பாருங்க, நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் இதை பவுலில் சேர்த்து தேவையான அளவுக்கு தேனையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே வச்சிருங்க. இதை நீங்கள் தாம்பத்தியத்தை போகிறதுக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி கொஞ்சமாக எடுத்து மட்டும் சாப்பிடுங்க போதும். ரெண்டு மணி நேரம் கழித்து நீங்கள் தாம்பத்தியத்தை செஞ்சு மட்டும் பாருங்கள், உங்களுடைய விரைப்புத்தன்மை வேற லெவலில் இருக்கும். உங்களுடைய தாம்பத்தியத்தில் யாருமே ஈடு கொடுக்க முடியாத அளவுக்கு விரைப்பை ரொம்ப அதிகப்படுத்தும். கண்டிப்பாக பயன்படுத்துங்க. முழுமையான சக்தியை நீங்கள் பெறுவீங்க.